அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். இது யாரையும் குறை சொல்லணும்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. இப்போ ஆஃபர் போடுறாங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஆஃபர் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து ஒழுங்காக ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, புடவை ஒழுங்காக தர மாட்டேங்கிறாங்க. ஆஃபரில் அவங்களா போட்டிருக்கிறத வந்துட்டு நான் ஆஃபர்லேயே வாங்கியிருந்தேன். இப்போவே வந்துட்டு ஒரு பழைய saree மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு Nandhu sai boutique ஒரு saree வாங்கியிருந்தேன். அந்த saree எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது பர்சனலி என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான். நான் வந்துட்டு யாரையும் குறை சொல்லணும்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. யாரையும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்துட்டு நான் சஜஸ்ட் பண்ணவும் கிடையாது. எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். அதனால பர்சனலாக எனக்கு இதை பார்த்து இந்த விலைக்கு இது ஓகேவா இல்லையா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாட்ஸை தான் முழுக்க முழுக்க நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன்.
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க.
இப்போ வந்து Nandhu sai boutique வந்திருக்க saree வந்து ஓப்பன் பண்ணலாம். இதுதான் அந்த பாக்ஸ், பார்த்துக்கோங்க. Nandhu sai boutique எழுதியிருக்குங்களா? இவங்க வந்துட்டு நான் வந்து ஆஃபர் டைமில் வந்து போட்டிருந்தேன். ஆஃபர் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்கும். ஆஃபர் போடுறாங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஆஃபர் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க எனக்குமே அந்த ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆஃபர் பார்த்துட்டு அவங்க உள்ளே போய் பார்த்தேன்னா அவங்க கோட் போட்டு சர்ச் பண்ணேன்னா அந்த சாரியே வந்து வரல, சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதனால ரெண்டாவது தடவை போட்டப்போ தான் நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து டூ நைன்ட்டி நைன் அந்த ப்ரைஸுக்கு நான் வந்து போட்டிருந்தேன். இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இவங்க வந்து பாக்ஸ் போட்டு தரல, அமௌண்ட் குறைச்சலா இருக்குன்னு என்னவோ பாக்ஸ் போட்டு தரலையா என்னன்னு தெரியல. ஓப்பன் பண்ணலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு.
எதுக்கு ரெண்டரை மணி நேரம் கொடுத்துமே பத்தாதா உங்களுக்கு?
இவங்கள்ட்டையும் ரிட்டர்ன்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன்லாம் போட்டுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தோம், அவங்க வந்து ஒழுங்காக ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, புடவை ஒழுங்காக தர மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி நடக்கலை. நான் வந்து வெப்சைட்லேயே போயிட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். வெப்சைட்டில் ஆர்டர் போட்டு எனக்கு டேரெக்டாக வந்து மூணு நாள்லேயே வந்துட்டு எனக்கு டெலிவரி ஆகி வந்துருச்சு. இதுதான் அந்த saree, இதுதான் அந்த saree. இந்த saree வந்து நான் வந்து சூஸ் பண்ண கிடையாது. ஏன்னா இது ஒன்றே ஒன்று அவங்க வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆஃபரில் அவங்களா போட்டிருக்கிறத வந்துட்டு நான் ஆஃபர்லேயே வாங்கியிருந்தேன். அதனால இதை வந்து நான் சூஸ் பண்ணி வாங்க கிடையாது. சும்மா ரிவ்யூ போடுறதுக்காக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை ரிவ்யூ பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். அதனால பெருசாக அமௌண்ட்டை பற்றி நான் யோசிக்கல, அதை சூஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்றத யோசிக்கல. இவங்க வந்து ஒர்க் ப்ளவுஸ் ஒர்க் ஒர்க் ப்ளவுஸ்ன்னு சொல்லிடுறாங்க. இதுதான் அந்த ஒர்க் ப்ளவுஸ், பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் வந்து தனியாக இருக்குது. இது வந்து வெல்வெட்டில் இருக்குது. கொஞ்சம் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கின் மேலே போட்டால் ஒரு மாதிரி லைட்டாக வந்து குத்துற மாதிரி இருக்குது. அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து பர்டிகுலராக நான் வந்து போட்டிருக்க பாருங்க ப்ளவுஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக எனக்கு வந்து இந்த மாதிரி தான் போடுறதுக்கு பிடிக்கும். எனக்கு அதுதான் செட் ஆகுது. கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரிலாம் போட்டோன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் காயம் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொப்பளம்லாம் வர மாதிரி ஆகிடும். அதுதான் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு saree.
இது வந்து saree saree ஃபுல்லாக பிளெயினாக தான் வருது. ஒரு ஒர்க்கு கூட இல்லை, ஒரு இதுவுமே இல்லை. ஒரு பிளெயின் saree வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. சைடில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ச் ஒர்க் மாதிரி சில ஒர்க்கை பண்ணி தான் அந்த அமௌண்ட்டை வந்து போட்டுக்கிறது. இது ஆக்சுவலாக வந்துட்டு ஆஃபரில் வந்துட்டு டூ நைன்ட்டி நைன் வாங்கியிருந்தேன். அவங்க வந்து டெலிவரிக்கும் அவங்க வந்து என்கிட்டயே அமௌண்ட்லாம் வாங்கிட்டாங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் அவங்க வந்து சேல் பண்ணுற ப்ரைஸ் வந்து அதுக்கு வந்து இது ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒர்த்தாக இருக்காது. ஏன்னா இது ரொம்ப இதுவாக இருக்கு இல்லையா, ஒருமே ஒரு ஒர்க்குமே இல்லை. Saree பாருங்க, போடுறதுக்கு நல்லா இருக்குங்களா? கட்டுறதுக்கெலாம் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஒரு பூனம் ஜார்ஜெட், இது வந்து என்ன அது ஜார்ஜெட் மாதிரி இருக்குது எனக்கு. லைட் வெயிட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு ந நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒர்க்லாம் கிடையாது. இது வந்து நம்ம ஒரு கிராண்டாக ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போகணும் அப்படின்னு நினச்சோம்னா போட்டுலாம் போக முடியாது. நார்மலாக ஒரு டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு வந்துட்டு வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப டிம் கலரில் தான் இருக்குது. அவங்க வந்து லைட்டிங்லாம் வச்சு போட்டு எப்படியோ வித்துறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து டிம் கலர் தான். இப்போ நான் வாங்கினது வந்து ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால எனக்கு இந்த ப்ரைஸுக்கு இது ஓகே அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் இவங்க வந்துட்டு பார்த்தோம்னா இவங்க வந்து ரீட்டைல் தான் பண்ணுற மாதிரி சொல்லப்போனால் அவங்க வந்து வாங்கி வந்து நம்மளுக்கு வந்து விற்கிறாங்க. அதனால அவங்க கொஞ்சம் வந்து லாபம் வச்சு தான் விற்பாங்க. ஆனால் வந்து இது கொஞ்சம் அதிக லாபம் தான். ஒரு முந்நூறுரூபா புடவைய வந்துட்டு ஒரு ஐநூறுரூபாய்க்கு விற்கலாம். அவங்க வந்து ஏழ்நூறுபா இன்னும் இரநூறுபா சேர்த்து போட்டு தான் அவங்க விற்கிறாங்க. ஏன்னா ஷிப்பிங் சார்ஜும் நம்மக்கிட்டே வாங்கிடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு லாபம்னும் போது கொஞ்சமாக வச்சு லாபம் வந்து வச்சு விற்கலாம். ரொம்பவே அதிக அதிகமாக வந்துட்டு அமௌண்ட் வந்து சேர்த்து சேர்த்து விற்கிறதுனால தான் வந்துட்டு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அவங்க மற்ற பொட்டிக்கில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து பார்த்து அவங்க உடனே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன அமௌண்ட்டுக்கு சேல் பண்ணுறாங்களோ அதை அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால யாரையும் குறை சொல்கிறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு என்னன்னு சொல்கிறதுக்கு தெரியல. ஆனால் அமௌண்ட் எல்லா பொட்டிக்லேயுமே வந்துட்டு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வியாபாரிங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து அவங்க கடையிலலாம் போயிட்டு வாங்குங்க. இல்லைன்னா கடைக்கு நேராக போயிட்டு வாங்குங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க ரிவ்யூ. இதுக்கு மேலே இதுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது saree. Saree ரொம்பவே வந்துட்டு ஒரு பழைய saree மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு பார்த்தா வீடியோவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் சாரீலாம் வந்து பழைய saree மாதிரி தான் இருக்குது. இவங்க வந்துட்டு ஒரு கிளியரன்ஸ் சேலுன்னு சொல்லிட்டு போடுவாங்க பார்த்தீங்களா? இந்த saree எல்லாம் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து மீதி இருக்கும். அந்த மாதிரி மீதி இருக்கிறத வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து தள்ளி விடுற மாதிரி இதை வந்துட்டு அவங்க வந்து பல பலன்னு கட்டிடுறாங்க. கொஞ்சம் வந்து கிராண்டாக ஒர்க் ப்ளவுஸ்லாம் வச்சு கட்டிடுறாங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு ப்ளவுஸை வந்து போட்டுறாங்க. Saree வந்து சிம்பிளாக இருந்தாலுமே ப்ளவுஸ் வந்து நல்லா ஜிகு ஜிகுன்னு போட்டுறதுனால நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து saree வந்து நல்லா இருக்கும் போல அப்படின்னு தோணிட்டு நம்ம வந்து வாங்கிடுறோம். அதுதான் மேட்ரு. எல்லா கடையிலுமே இதுதான் ஒரு விஷயம். அவங்க வந்து நார்மல் ப்ளவுஸ் போட்டுட்டு ஏன் saree விற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி விற்றா கொஞ்சம் பரவாயில்ல. அதே மாதிரி கொஞ்சம் லாபம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வாங்கி விற்கிறீங்கன்னா கொஞ்சம் லாபம் வச்சுட்டு விற்குங்க, விற்கலாம். ஆனால் அதுக்குன்னு ரொம்ப ஒரு சாரீக்கே வந்துட்டு அதிக அதிக ப்ரைஸ் போட்டு நீங்கள் வந்துட்டு விற்கிறதெல்லாம் வந்துட்டு நியாயம் இல்லை. கொஞ்சம் வந்துட்டு குறைங்க, எங்களுக்காகவாவது குறைங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஆஃபர்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் வாங்குங்க. அவங்க வந்து போடுறாங்க இவ்வளோ விலை தான் இதுக்கு அப்படி சொல் சொல்கிறாங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு இருக்காதீங்க. ஆஃபரில் வாங்குங்க, இல்லைன்னா நேரில் போய் கடையில் போய் வாங்குங்க.
ஒரு நல்லது, ஒரு சீனியர், உன்னோட வயசுல அனுபவசாலி, நான் சொல்றேன்.
Thank you.